விஐடி சென்னை வளாகத்தில் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான ஒரு மாத புத்தாக்க பயிற்சியின் துவக்க விழா நடைபெற்றது. விஐடி நிறுவனர் மற்றும் வேந்தர் முனைவர் கோ.விசுவநாதன் தலைமை வகித்தார். விஐடி துணைத் தலைவர் முனைவர் சேகர் விஸ்வநாதன் முன்னிலை வகித்தார். இணை துணைவேந்தர் முனைவர் தியாகராஜன் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக முன்னாள் தலைமை செயலர் வே. இறையன்பு பேசுகையில், மாணவர்கள் தங்கள் இலக்கை அடைய ஒவ்வொரு நிமிடமும் கடுமையாக உழைக்க வேண்டும். அறிவை வளர்த்துக் கொண்டால் வேலைவாய்ப்புகள் மாணவர்களை தேடி வரும் என்றார்.
Work hard every minute to reach your destination. It is very important to know that the journey is equally important. Many a person think of the destination as the ultimate objective in their life, and in the process they fail to enjoy their lives. I would request you to enjoy every minute in this institution. If you start enjoying the education, it will become a joy for you, and every moment will become a bliss.
விழாவில் ராம்கோ சிமெண்ட் பிராண்ட் மேலாண்மை பிரிவு உதவி துணைத் தலைவரும் விஐடி முன்னாள் மாணவருமான ரமேஷ் பரத், வேந்தரின் ஆலோசகர் தியாகராஜன், கூடுதல் பதிவாளர் மனோகரன், கல்வித்துறை முதல்வர் நயீமுல்லா கான், மாணவர் நலன் இயக்குநர் ராஜசேகரன், அரசு தலைமை தகவல் கமிஷனர் ஷஹீல் அக்தர், ஜிஇ ஹெல்த்கேர் இயக்குநர் சிட்டி பாபு, மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். விஐடி சென்னையில் சட்டம், வணிகம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் போன்ற பொறியியல் அல்லாத இளங்கலை படிப்புகளில் 1400க்கும் மேற்பட்ட மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. ஜூலை 22 முதல் ஜூலை 26ஆம் தேதி வரை பொறியியல் மாணவர்களுக்கான புத்தாக்க பயிற்சி நடக்கிறது.